Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. நாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எப்படி இருக்கும்னு புத்தாண்டு ராசி பலனா பார்க்க போறோம். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளும் நடந்தது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் நடந்தது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஒரே ஒரு பெயர்ச்சி மட்டும்தான் நடக்க இருக்கிறது. குரு மட்டும் ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் இறுதியில் பெயர்ச்சியாகுவார். மற்ற கிரகங்கள் சனி, ராகு, கேது அனைத்தும் இப்போ இருக்கிற இடத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் முழுவதும் இருக்க போறாங்க. சனி இப்பொழுது கும்ப வீட்டில் இருக்கிறார். ராகு மீன வீட்டிலும் கேது கன்னி வீட்டிலும் இருக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இதே இடத்துலதான் இந்த வருடம் முழுவதும் இருக்க போகின்றன. இவைகள் வருட கிரகங்கள். சனி இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறையும், ராகு கேதுக்கள் ஒன்னரை வருடத்துக்கு ஒரு முறையும், குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகின்ற வருட கிரகங்கள். மற்ற கிரகங்களான சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இவைகளெல்லாம் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையும் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகின்றன. சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகிறார். இந்த மாத கிரகங்களை வைத்து நாம் மாத பலன்களை பார்க்கலாம். வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இவைகளை வைத்துதான் வருட பலன்களை நாம் சொல்ல முடியும். புத்தாண்டுனால எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். போன வருடம் நிறைய கஷ்டங்களும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்தது. இந்த ஆண்டாவது நமக்கு விடியலை தராதான்னு எதிர்பார்ப்போட ஒரு சிலரும், போன வருடம் எல்லாமே நல்லா நடந்தது, மனதுக்கு நிறைவா இருந்தது, திருமணமானது, குழந்தை பிறந்தது, வேலை கிடைச்சது, இப்படி எல்லாமே மனதுக்கு நிறைவா இருந்தது. இந்த வருடமும் இது தொடருமான்னு ஒரு சிலரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நிமிடத்துல இருக்கிற கிரகத்தினோட நிலையையும் நம்ம பிறக்கிறப்ப நம்ம பிறந்த ஜாதகத்துல இருக்கிற கிரகத்தின் நிலையையும் தசாபுக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன தசாபுக்தி நடக்குதுன்னு நீங்க பிறந்த ஜாதகத்தை வச்சு பாத்துக்கோங்க. அது யோக தசையா அவயோக தசையான்னு தெரிஞ்சுக்கோங்க. அதையும் இந்த கோச்சார பலனையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நடக்கிற பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். இப்போ பனிரெண்டு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீன ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். மீன ராசிக்கு சனி பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு உங்கள் ராசியிலேயே அமர்ந்து விட்டார். குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி, ராகு, கேதுக்கள் இந்த இப்போது இருக்கும் இடத்திலேயே இந்த வருடம் முழுவதும் அமர்ந்திருக்க போகிறார்கள். குரு மட்டும் ஏப்ரல் இறுதியில் பெயர்ச்சியாக போகிறார், உங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு. இப்பொழுது குரு இருக்கும் இடம் மிகவும் சிறப்பான அற்புதமான இடம், இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு அபரிமிதமான பணவரவை தருவார்.
அந்த பணத்தை எல்லாம் இப்போ விரய சனி நடக்கிறதுனால ஒரு நல்ல வழியில உபயோகப்படுத்திக்கோங்க. உங்க செலவுகளை எல்லாம் சுப செலவுகளா மாத்திக்கோங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, திருமணம் செய்யறதுன்னு சுபமான காரியங்களுக்காக உங்களுடைய பணத்தை செலவு பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பணம் நிலைத்து நிற்கும். குடும்பத்தை அமைத்து தருவார். திருமண வயதுடையவர்களுக்கு திருமணமும் நடைபெறும். இரண்டாம் இடத்துல இருக்கிற எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிற யோகமும் இப்பொழுது இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். தொழில் வளர்ச்சியில உங்களுக்கு நல்ல லாபத்தை தருவார். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அதனால தொழில், வேலை, ப்ரமோஷன், பதவி, பட்டம் கிடைக்கிறதுல எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பாகவே இப்பொழுது இருக்கிறது. ராகு உங்கள் ராசியிலேயே இருப்பது ஒரு நல்ல நிலைமை இல்லை. உங்களுடைய எண்ணங்களை ராகு ஆக்கிரமிப்பார். உங்களுடைய உடல் நலத்தை ராகு பாதிப்பார். எனவே உங்களுடைய எண்ணங்கள் பாதிக்கப்படாம நீங்க பாத்துக்கோங்க. கெட்ட சகவாசங்களை உங்களுக்கு ராகு ஏற்படுத்துவார். கெட்ட பழக்கங்களை உங்களுக்கு ராகு ஏற்படுத்துவார். நல்ல நண்பர்களோட பழகுங்க. நண்பர்களோட பேச்சை கேட்டு நீங்க வந்து அனாவசியமான காரியத்துல ஈடுபடக்கூடாது. அது உங்களுக்கு பிரச்சனையில தான் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் புதிய தொழில் முயற்சிகள்ல எதுவும் ஈடுபட வேண்டாம். இப்ப என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்களோ அதை ஏன் நீங்க அப்படியே கண்டினியூ பண்றதுதான் நல்லது. புதுசா பணத்தை போட்டு முதலீடு செய்து எந்த தொழிலையும் ஆரம்பிக்க கூடாது. அது வந்து ஏழரை சனி, ஜென்ம சனி காலகட்டத்துல உங்களுக்கு நஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் தான் உண்டு பண்ணும். அதனால அதுல கவனமா இருக்கணும். குரு பெயர்ச்சி மட்டும் இந்த வருடம் ஏப்ரல் இறுதியில நடக்க போகுது. அப்பொழுது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி குரு மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடங்களை பார்க்க போறார். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஏப்ரல் மாத இறுதியிலிருந்து ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, வாக்குவாதம், சண்டை, இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏப்ரல் மாதத்துக்கு மேல குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவின் பார்வையால தீரும். மூன்றாம் இடத்துக்கு குரு வர்றதுனால நீங்க அடிக்கடி சின்ன சின்ன பயணங்களை செய்ய வேண்டி இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையிலையும் வெற்றிகளை தருவார் குரு. உங்களுடைய புகழ், அந்தஸ்து இவை எல்லாமே உயரும். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளே நடைபெறும். அப்பாவின் உடல் நலம் நன்றாக இருக்கும். அப்பா சம்பந்தப்பட்ட தொழில் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தீங்க, அது உங்களுக்கு இப்பொழுது கை கொடுக்கும். அப்பா சேர்த்து வைத்த பணம், சொத்துக்கள் இவைகளால நீங்க முன்னேற்றத்தை அடைவீங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குரு பலனும் இருக்கு. திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே குரு பலன் இருக்கு. நன்றாகவே திருமணம் நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கேது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஆனாலும் குருவோட பார்வை அதை நிவர்த்தி செய்யும். பதினொன்றாம் இடத்தையும் உங்களுக்கு குரு பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வேலை, தொழில் இவற்றில் நல்ல லாபம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால உங்களுக்கு ஆதாயங்களும் நன்மைகளும் கிடைக்கும். உங்களால அவர்களும் நன்மை அடைவார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மீன ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாகவே அமைகிறது. உங்களுடைய எண்ணங்கள், செலவுகள், தொழில் இவற்றையெல்லாம் நீங்க ஒரு கட்டுப்பாட்டையும் ஒழுக்கத்தையும் ஏற்படுத்திட்டு மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறது. இதுவரை நீங்க Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.